வணக்கம் நண்பர்களே, Sitra Motivation YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பகவத்கீதை சொல்லும் 10 முக்கியமான வாழ்க்கை பாடங்கள் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ நண்பர்களே, மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பாடங்களையும் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கி பகவத்கீதை சொல்லும் 10 முக்கியமான வாழ்க்கை பாடங்களை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பகவத்கீதைனா என்ன அப்படின்னா, பகவத்கீதை என்பது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்தது. குருசேத்திர போர் நடைபெற்று கொண்டிருந்த சமயத்தில் அர்ஜுனனுக்கு ஏற்ற மனக்குழப்பம், தடுமாற்றம் ஆகியவற்றை போக்குவதற்காகவும் அவனது கடமையை அர்ஜுனனுக்கு உணர்த்துவதற்காகவும் உபதேசம் செய்த மொழிதான் இந்த பகவத்கீதை. ஆனால் எந்த காலத்திற்கும் ஏற்ற வகையில் இறைவனை உரைத்த விளக்கம் இந்த பகவத்கீதை. மனிதர்களின் மனதில் ஏற்படும் அனைத்து விதமான கேள்விகள், குழப்பங்களுக்கும் இதில் பதில் உள்ளது. அதனால தான் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பகவத்கீதையில் சொல்லும் 10 முக்கியமான வாழ்க்கை பாடங்களை பார்க்க போகிறோம். வாங்க முதல் பாடத்தை பார்க்கலாம். முதல் பாடம் என்ன அப்படின்னா, எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய். நம்பிக்கையே உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த விஷயம். நம்பிக்கையே உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த விஷயமாக கருதப்படுகிறது. நோயால் பாதிக்கப்பட்டவரை குணமாக்குவது, துக்கத்தில் இருப்பவரை மகிழ்ச்சியாக மாற்றுவது, தோல்வி அடைந்தவரை வளர்ச்சிக்கு கொண்டு செல்வது, இவை அனைத்துமே நம்பிக்கையால் சாத்தியப்படும். நாம் வாழ்க்கையில் என்னவாக ஆக வேண்டும் என முடிவு செய்து அதுவாக நிச்சயம் ஆவோம் என்று நம்பினால் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். இதுதான் பகவத்கீதையின் முதல் பாடம். எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய். பகவத்கீதையின் இரண்டாவது பாடம் என்ன அப்படின்னா, அமைதியாக இரு. மனம் அமைதியாக இருப்பது நம்முடைய மனத்தூண்டல்களை கட்டுப்படுத்த உதவும். மனம் அமைதியாக இருப்பது நம்முடைய மனத்தூண்டல்களை கட்டுப்படுத்த உதவும். நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் எப்போதும் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். இது என்ன தெளிவு அடைவதற்கு உதவுவதுடன் நேர்மறை எண்ணங்களை நோக்கி நம்முடைய ஆற்றல் முறையாக செலுத்த உதவும். அதனால் வெற்றியாக இருந்தாலும் தோல்வி அடைந்தாலும், நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நீங்கள் அமைதியாக இருந்தீங்கனாக்கும் ஆற்றல் பெருகி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மூன்றாவது வாழ்க்கை பாடம் என்ன அப்படின்னா, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அந்த கடமையை மட்டும் செய்யுங்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அந்த கடமையை மட்டும் செய்யுங்கள். ஆனால் அதனால் விளையும் பலன் உங்களின் சக்திக்கு அப்பாற்பட்டது. அதனால் அந்த செயலால் ஏற்படும் பலன் பற்றியோ அது நடப்பது நீங்கள்தான் காரணம் என்றோ ஒருபோதும் நினைக்காதீர்கள். பலன் கிடைக்கும் என அதன் மீது பற்று வைக்காமல் உங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை சரியாக செய்யுங்கள். அதுதான் பகவத்கீதையுடைய மூணாவது வாழ்க்கை பாடம். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. பகவத்கீதையின் நான்காவது வாழ்க்கை பாடம் என்ன அப்படின்னா, சரியான கண்ணோட்டத்தை வளர்த்து கொள்ளுங்கள். சரியான கண்ணோட்டத்தை வளர்த்து கொள்ளுங்கள். குருசேத்திர போருக்கு முன் தன் செயலால் ஏற்படும் விளைவுகளை புரிந்து கொள்ளாமல் தான் போரில் தோற்று விடுவோம் என எண்ணி போரிட மறுத்தான் அர்ஜுனன். குருசேத்திர போருக்கு முன் தனது செயலால் ஏற்படும் விளைவுகளை புரிந்து கொள்ளாமல் தான் போரில் தோற்று விடுவோம் என எண்ணி போரிட மறுத்தான் அர்ஜுனன். நாம் என்ன செய்ய வேண்டும், எதற்காக அதை செய்ய வேண்டும் என்ற காரணத்தை சரியான கண்ணோட்டத்துடன் பார்த்து புரிந்து கொள்வது இக்கட்டான சூழலில் நாம் செயலாற்ற உதவி செய்யும். அதனால் சரியான கண்ணோட்டத்தை வளர்த்து கொண்டால் கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றி நிச்சயம். ஸோ இதுதான் பகவத்கீதையின் நான்காவது பாடம், சரியான கண்ணோட்டத்தை வளர்த்து கொள்ளுங்கள். அடுத்து பகவத்கீதையின் ஐந்தாவது வாழ்க்கை பாடம் என்ன அப்படின்னா, மாற்றம் என்பது இயற்கையின் விதி. மாற்றம் என்பது இயற்கையின் விதி. பகவத்கீதையின்படி அனைத்தும் மாறக்கூடியது. பகவத்கீதையின்படி அனைத்தும் மாறக்கூடியது. நம்முடைய உடல், உணர்வுகள், எண்ணங்கள் உள்ளிட்ட நம்மை சுற்றி இருக்கும் ஒவ்வொன்றும் மாற்றத்துக்கு உட்பட்டது. வெற்றியாளராக இருக்க வேண்டுமென்றால், நீங்கள் வெற்றியாளராக இருக்க வேண்டுமென்றால் ஒவ்வொருவரும் புதிய சூழல்கள், மாற்றங்கள், புதிய விஷயங்கள் ஆகியவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் முடிவு நல்லதாகவே வரும். அதோடு புதிய வாய்ப்புகளும் வெளிப்படும்.
மாற்றம் என்பது இயற்கையின் விதி. இதுதான் பகவத்கீதையின் ஐந்தாவது வாழ்க்கை பாடம். அடுத்து பகவத்கீதையின் ஆறாவது வாழ்க்கை பாடம் என்ன அப்படின்னா, மனம் வலிமையானது. உங்களின் எண்ணங்களால் ஒன்று உங்களை உருவாக்க முடியும் அல்லது அழிக்க முடியும். உங்களின் எண்ணங்களால் ஒன்று உங்களை உருவாக்க முடியும் அல்லது அழிக்க முடியும். நீங்கள் சரியாக அதை கையாண்டால் உங்களால் வெற்றி பெற முடியும். ஒருவேளை இது உங்களால் முடியாது என நீங்கள் நினைத்தால் நிச்சயம் நீங்கள் தோற்று போவீர்கள். அதனால் மனம் வலிமையானது. நீங்கள் வெற்றின்னு நினச்சா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், தோல்வின்னு நினச்சா உங்களுக்கு தோல்வி கிடைக்கும். அதனால் உங்களுக்கு வெற்றி பெற வேண்டுமென்றால் மனம் வலிமையாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதனால் மனம் வலிமையானது. இது பகவத்கீதையின் ஆறாவது வாழ்க்கை பாடம். பகவத்கீதையின் ஏழாவது வாழ்க்கை பாடம் என்ன அப்படின்னா, உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழிவற்றது. உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழிவற்றது. நம்முடைய புற உடல் என்பது தற்காலிகமானது. அந்த புற உடல் அழியக்கூடியது. அதே சமயம் நம்முடைய ஆத்மா நிரந்தரமானது. நம்முடைய ஆத்மா நிரந்தரமானது, அது அழிவற்றது. இந்த உடலை அழித்து விட முடியும், ஆனால் ஆத்மாவை எவராலும் அழிக்க முடியாது. இதுதான் பகவத்கீதையின் ஏழாவது பாடம். உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழிவற்றது. பகவத்கீதையின் எட்டாவது வாழ்க்கை பாடம் என்னன்னா, நிகழ்காலத்தில் வாழுங்கள். நிகழ்காலத்தின் முக்கியத்துவம் பற்றியும் பகவத்கீதை விளக்குகிறது. கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். எதிர்காலம் தூரமாக உள்ளது, அதற்காக தயாராக இருங்கள். நிகழ்காலம் மட்டுமே தற்போது உள்ளது, அதை வாழுங்கள். அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிகழ்காலத்தில் வாழுங்கள் அப்படின்னா கடந்த காலத்தில் என்ன நடந்துச்சோ அதுக்கு பாடமாக எடுத்துக்கோங்க. எதிர்காலம் இனிமே தான் வரப்போகுது, அதுக்கு தயாராக இருங்க. ஆனால் நிகழ்காலத்தில் மட்டுமே தற்பொழுது உள்ளது, அதனால் நிகழ்காலத்தை வாழுங்கள். நிகழ்காலத்தில் எப்படி இருக்கோ சந்தோஷமாக வாழுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நிகழ்காலத்தில் வாழுங்கள். பகவத்கீதையின் ஒன்பதாவது வாழ்க்கை பாடம், கற்றுக்கொண்டே இருங்கள்.
ஒன்பதாவது பாடம் என்ன சொல்கிறாங்க? கற்றுக்கொண்டே இருங்கள். அறிவு மற்றும் ஞானத்தை பெற வேண்டியதன் அவசியம் குறித்தும் பகவத்கீதை விளக்குகிறது. நாம் ஒவ்வொரு செயலில் இருந்தும் ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும், வாழ்க்கை முழுவதும் இதை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதையும் கீதை வலியுறுத்துகிறது. இன்றைய நவீன உலகில் பெற்ற தகவல்களை செயல்படுத்துவது எளிதானதல்ல. அதை நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் சமூக வளர்ச்சிக்கான அறிவாக பயன்படுத்துவது அவசியமாகும். நம்முடைய வாழ்க்கையில் அறிவையும் ஞானத்தையும் கண்டிப்பாக பெற வேண்டும். ஏதாச்சும் ஒரு செயலிருந்து ஒன்றை கற்றுக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கை முழுவதும் இதை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம முதலே நல்லா படிச்சிட்டோம், வயசாயிருச்சு, இனிமேல் படிக்கணுமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. வாழ்க்கை முழுவதும் நம்மை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி தான் பகவத்கீதை ஒன்பதாவது வாழ்க்கை பாடம் சொல்லுது. பகவத்கீதையின் 10வது வாழ்க்கை பாடம் என்ன அப்படின்னா, சகிப்புத்தன்மையையும் மறதியையும் பழகுங்கள். சகிப்புத்தன்மையும் மறதியையும் பழகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடினமான சமயங்களில் வாழ்க்கையை சமநிலையுடன் நடத்தவும், அந்த நிலையிலிருந்து மீண்டு வரவும் சகிப்புத்தன்மை கற்றுத்தரும். அநீதியையும் பகைமை உணர்வையும் கடந்து வர மறதி நமக்கு உதவும். இந்த தகுதிகளை வளர்த்து கொண்டால் உறவுகளை பாதுகாக்க முடியும். அனுதாபம், அன்பு ஆகியவற்றை வளர்த்து கொள்ளுங்கள். வெறுப்பு உணர்வுகளிலிருந்து வெளியே வாருங்கள். அதனால் ஒரு வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றாலும் சகிப்புத்தன்மையும் மறதியும் பழகி கொண்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்த்தோம்னாக்க பகவத்கீதை சொல்லும் 10 வாழ்க்கை பாடங்களை பற்றி பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் நம்ம channel Sitra Motivation YouTube channel subscribe பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.